ஹாய் சலோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, வந்தியத்தேவன் இப்போ பழையாறையில இருந்த சிறையில இருந்து வி விடுவிக்கப்பட்டு இப்போ குந்தவை வந்து அவனை சிறையிலேருந்து விடுவிச்சிட்டா. விடுவிச்சக்கப்புறம் வந்து யாரை போய் பார்க்குறான்னா, அனிருத்தரை போய் பார்க்குறான். அனிருத்தர்கிட்ட இருந்து அந்த ஓலையை வாங்கிட்டு அவன் வந்து இப்போ அரிசில் ஆற்றங்கரையை நோக்கி போயிட்டுருக்கான். அப்படி அரிசில் ஆற்றங்கரையை நோக்கி போகும்போது அவனுக்கு என்னெல்லாமோ விஷயம் தோணுது. என்னன்னா வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால நம்ம இந்த ஊருக்கு வரப்போ என்னென்ன மனக்கோட்டையோட வந்தோம், அதெல்லாம் வந்து நிறைவேறிடுச்சு. அதாவது நம்ம தஞ்சாவூர் போய் பார்க்கணும்னு நினச்சோம், அதுவும் போய் பார்த்தாச்சு. அங்கே நம்ம பெரிய சக்கரவர்த்தியை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அருண்மொழிவர்மரை பார்க்கணும்னு நினச்சேன், அதுவும் நடந்துருச்சு. அவரோட நட்பும் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த சோழ நாட்டோட ரொம்ப ஒரு எல்லாரும் ரொம்ப மரியாதை கொடுக்குற குந்தவை, அவங்களோட மனசுல நான் வந்து இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இவன் பாட்டு நடந் அப்படியே குதிரையில போயிட்டுருக்கான். அப்படி போகும்போது அவனுக்கு ஒரு விஷயம் தோணுது. என்னன்னா, இந்த இதுக்கு நம்ம தகுதியான ஆள் தானா, குந்தவையோட மனசுல இருக்கிறதுக்கு நம்ம தகுதியான ஆள் தானா, நம்ம வந்து அவ்வளோ இதுவா அவ்வளோ பெரிய ஆளா அவங்களுக்கு நம்ம தெரிகிறோமா அப்படின்ட்டுலாம் வந்து வந்தியத்தேவன் இப்படி யோசிச்சு போய்கிட்டே இருக்கான். அப்படி போகும்போது பார்த்தா என்னன்னா இன்னொரு விஷயம் தோணுது. என்னன்னா, பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர், அதுக்கப்புறம் அந்த நந்தினி, ரவிதாசன், அந்த அதுக்கப்புறம் அந்த இவன் ரவிதாசனோட நண்பன் எல்லாரும் சேர்ந்து வந்தியத்தேவனை எப்படியெல்லாம் பாடுபடுத்தினாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன அபாயம், என்னென்ன சிக்கல்ல வந்து நம்மளை மாட்டி விட்டாங்க, நந்தினி வந்து என்ன மாதிரி ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காளோ என்ன தெரியலை, எதுக்காக நம்ம கிட்ட இவ்வளோ பிரியமா இருக்கான்னு நமக்கு தெரியல, ஒருவேளை பின்னால ஏதோ ஒரு பெரிய விஷயத்துல நம்மளை வந்து மாட்டி விட போறாளோ அப்படிங்கிற சந்தேகம் வந்தியத்தேவனுக்கு வருது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் வந்து வந்தியத்தேவன் மாட்டிக்கும் போதெல்லாம் நந்தினி வந்து வந்தியத்தேவனை காப்பாத்துறா. அது எதுக்காக காப்பாத்துறா, நந்தினி காப்பாத்துறாளா இல்லை கடவுள் காப்பாத்துறாரான்னு தெரியல.
எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து நான் வெளியில வந்துடுறேன். இப்ப க அங்க இலங்கையில அந்த சுழற்காட்டுல மாட்டி இளவரசரோட சேர்ந்து நானும் வந்து மூழ்கி இருப்பேன், நானும் இந்நேரம் சூடாமணி விகாரத்துல இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் நந்தினி ஒரு பக்கம் காப்பாத்தினான்னா, இன்னொரு பக்கம் நம்ம ஆழ்வார்க்கடியான் ஆஹ் வந்தியத்தேவனை வந்து காப்பாத்திருக்காரு. அது ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் ஆஹ் வந்தியத்தேவனை காப்பாத்திருக்காரு. அது வந்து என்ன மாதிரி ஆழ்வார்க்கடியான் என்ன மாதிரி ஆளு, அவர் நல்லவரா கெட்டவரா, நந்தினியோட மனசுல இருக்கிறது என்ன விஷயம் அவளுக்கு ம யாருக்குமே தெரியல, அவளுக்கே தெரியல. அவ வந்து ஒரு வாளை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா, அது எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் வந்து வந்தியத்தேவன் அப்படி யோசிச்சு போய்கிட்டே இருக்கான். இதுக்கு நடுவில் நம்ம பூங்குழலி அதுக்கப்புறம் வானதியோட ஞாபகம் வருது. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தா அவங்க ஒரு விதமாக இருக்காங்க. இந்த பூங்குழலி வந்து அருள்மொழிவர்மர் மேலே அவ்வளோ ஆசை வச்சிருக்கா. அவளை அவரை வந்து காதலிக்கிற மாதிரி அவ வந்து நினைக்கிறா. இதுக்கு நடுவில் வானதி வேற அருள்மொழிவர்மர் மேலே அவ்வளோ ஆசை வச்சிருக்கா. பூங்குழலிய எப்படியாவது பூங்குழலியை விட இவ வந்து ஆசை வச்சிருக்கா அப்படிங்கிறப்போ இவ வந்து இளவரசரை அடையணும் அப்படின்னு நினைக்கிறப்போ வந்தியத்தேவனுக்கு ஒரு விதமான கோபம் வருது. என்னன்னே தெரியல, அவனுக்கு மனசுக்குள்ள என்னெல்லாமோ தோணுது. இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா அரிசில் ஆற்றங்கரை பக்கம் வந்துட்டான். அங்க வந்து ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கு. அதுக்கு மேல இவன் வந்து பழையாறைக்கு வர வரப்போ வந்த புதுசுல வந்து இளவரசி இளவரசி குந்தவியை குந்தவைய வந்து அந்த இடத்துல வச்சுதான் பா பார்த்துருக்கான். அந்த இடத்துல வச்சு ரெண்டாவது முறையாக பார்த்துருக்கான். முதல்ல கிட்ட இருந்து அவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்றிருக்கான். அப்படி பா பார்த்தப்போ இளவரசி உட்கார்ந்திருந்த இடத்த அப்படி மேலே தலையை தூக்கி பார்க்குறான். ம மரத்தில் உட்கார்ந்துருந்ததை நினச்சி பார்க்குறான். அப்படி பா பார்த்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தப்போ இந்த இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இப்போ காஞ்சிபுரத்துக்கு போகிறோம். அங்கே இளவரசர் அவரோ அவர் வந்து ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதை வந்து யார் சொல்கிறதையும் அவர் கேட்க மாட்டார். இதுக்கு நடுவில் நம்மள கிட்ட வேற இந்த வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. நந்தினியையும் இந்த ஆதித்த கரிகாலரையும் தனியாக சந்திக்க விடவே கூடாது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நின்று அவங்கள வந்து தடுக்கணும் அப்படிங்கிற வேலை நமக்கு இருக்குது. இதுக்கு நடுவில் இந்த பார்த்திபேந்திரன் வேற ஆதித்த கரிகாலருக்கு ந அ துரோகம் செய்யறான் அப்படிங்கிற விஷயமும் அவனுக்கு தோணுது. அப்படி அரிசில் ஆற்றங்கரையில நின்னுட்டு இருக்கான். அப்படி நின்னுட்டு இருக்கும்போது அஹ் ஆழ்வார்க்கடியான் என்னமோ நடுவுல வந்து அஹ் நம்ம கிட்ட சேர்ந்துக்குவாருன்னு சொன்னாங்களே அவங்க ரெண்டு பேரும், ஆஹ் ஆழ்வார்க்கடியான் இன்னும் ஆளையே காணுமே, ஏய் எப்ப வருவாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஏன்னா ஆழ்வார்க்கடியான் வந்து சேர்ந்துக்குவாரு அப்படின்னு சொன்னதுனாலதான் வந்தியத்தேவன் இப்ப குதிரைய ரொம்ப மெதுவா அப்படி இப்ப மெதுவா செலுத்திக்கிட்டு போயிட்டு இருக்கான். அப்படி குதிரை நடந்துகிட்டு இருக்கு. இவனும் ஆஹ் பழையாறையில இருக்கிற ஆஹ் அழகையெல்லாம் அப்படி ரசிச்சு பார்த்து போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது குடந்தை ஆஹ் ஜோசியர் அந்த குடந்தை ஜோசியர் இந்த ஊரு ஆஹ் அது பக்கமா போறான். அப்படி போகும்போது பார்த்தா அந்த அரிசில் ஆற்றங்கரையில தான் இன்னும் நின்னுக்கிட்டு இருக்கான். அது என்னமோ ஆஹ் கண்டேன் கண்டேன்னு ஏதோ ஒரு யாரோ ஒரு பாட்டு பாடுற மாதிரி இருக்கு. யார்ரா அது பாடுறது அப்படின்னு பார்க்கும்போது, அங்க என்னப்பா பாக்குற, இங்க மேல பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யாரோட குரலோ கேக்குது. அது யாரோட குரல்னா நம்ம ஆழ்வார்க்கடியானோட குரல் தான். ஆஹ் நான் உன்னை பத்து என்னை பார்த்து நீ ஏன் பாடுற அப்படின்னு ஆஹ் வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியான் கிட்ட கேட்குறான். அப்ப ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்றாருன்னா, இங்க ப பாருப்பா, நான் உன்னை பார்த்து பாடல, நீ வந்து உடையில வாளும் கையில வேலும் வச்சிருக்க, பாக்குறதுக்கே ரொம்ப அஹ் கொடூரமா இருக்க, உன்னை பார்த்து நான் ஏன் இந்த பாட்டு பாட போறேன், நான் வந்து அஹ் திருமாலை பார்த்து பாடிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து வாமன அவதாரம் எடுத்தப்போ இந்த மாதிரி அஹ் இது வாமன அவதாரம் இல்லை, இந்த வாமன அவதாரம் தான். வாமன அவதாரம் எடுத்தப்போ அவர் வந்து இப்படி உலகத்தை அளக்கிறதுக்கு அவர் ஒரு காலை மேலே தூக்குனாரு, அதை பார்த்து நான் அதை நினச்சி நான் பாடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற இதை வந்து சொல்கிறாரு. அப்போ சரி வா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், நீ ஏன் இவ்வளோ நேரம் ஆக்குன அப்படின்னு கேட்குறப்போ அப்படி வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து கேட்குறப்போ ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்பா நீ நீ ஏன் இப்படி சொல்ல மாட்ட, நீ வந்து குதிரை வாகனத்தில் வர, நான் வந்து கால்நடையாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன், நடந்து தான் என்னால் வர முடியும், குதிரையிலலாம் என்னால் வர முடியாது, அதனால நீ வேகமாக போயிடுவ, நான் வந்து மெதுவாக நடந்து தான் வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. சரி இனிமே அடுத்த முறை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி கொள்ளிடம் ஆற்றங்கரையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் பார்க்கலாம்னு சொல்கிறாரு. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தா அந்த அரிசில் ஆற்றங்கரை பக்கத்தில் குடந்தை ஜோசியரோட வீட்டை நோக்கி ஒரு இது போய்கிட்டு இருக்கு. அந்த குடந்தை நகரை நோக்கி போயிட்டு இருக்கு, குடந்தை ஜோசியரோட வீடை நோக்கி இல்லை, நகரை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ வந்தியத்தேவன் அந்த பல்லக்கையே பார்க்குறான். அப்படி பல்லக்கை பார்க்கும்போது பார்த்தா இவனுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நம்ம ஆழ்வார்க்கடியான் அவன் வந்து கூட அந்த பழையாறை பழையாறையில் தஞ்சைக்கு போகும்போது ஒரு பல்லக்கு வந்தது. அப்படி பல்லக்கு வரும்போது வந்தியத்தேவன் கிட்ட ஒரு ஓலையை கொடுத்து, நீ இந்த ஓலையை அந்த பெண் கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொன்னது வந்தியத்தேவனுக்கு ஞாபகம் வருது. ஏன் வைஷ்ணவரே, நீ வந்து ஒரு ஓலை கொடுத்து அந்த பொண்ணுகிட்ட கொடுக்க சொன்னல, இப்போ நான் வந்து அந்த ஓலையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு ஓலையை எடுத்து காமிக்கிறான். அப்படி காமிக்கும் போது பார்த்தா நம்ம ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்றாருன்னா, வேண்டாம், தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாத, உனக்கு தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, திருப்பி இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாத அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது வந்தியத்தேவன் கிட்ட சொல்லும்போது வந்தியத்தேவன் வந்து இந்த பிரச்சனையே உன்னாலதான் வந்தது, ஏன்னா நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன், நீ வந்து ஒரு ஓலையை கொடுத்து அதை நந்தினி கிட்ட கொடு அப்படின்னு சொன்னதுனாலதான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படி போகும்போது பார்த்தா இவனும் என்ன பண்றான்னா, ஆழ்வார்க்கடியானும் கிளம்பிட்டாரு, வந்தியத்தேவனும் இப்ப கிளம்புறான் அந்த இடத்துல இருந்து. அப்ப பார்த்தா அதே இடம், அதே மாதிரி ஒரு பல்லக்கு வருது. ஆனா வந்து வீரர்கள் கொஞ்சம் ரொம்ப குறைவா தான் இருக்காங்க. ஒரு பணிப்பெண்ணும் நின்றுக்கிட்டு இருக்கா. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம வந்தியத்தேவன் என்ன பண்றான்னா, இவனும் குதிரையில போயிட்டு இருக்கான்ல, அப்படி போகும்போது ஏற்கனவே ப பல்லக்கு ப பல்லக்க போய் குதிரை இடிச்சது மாதிரி இந்த தடவை பண்ண வேணாம், யாரு எப்படி போனா என்ன, நமக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அப்படி தள்ளி போறான். மெதுவாக தான் போயிட்டு இருக்கான். ஆனா அப்படி பல்லக்கு ப பல்லக்கும் வந்தியத்தேவனோட குதிரையும் அப்படி வரும்போது பார்த்தா அந்த பல்லக்குக்குள்ள திரை விலகுது. அப்படி திரை விலகும் போது அந்த பல்லக்குக்குள்ள நந்தினி இல்லை, அதுக்கு பதிலா கொடும்பாளூர் இளவரசி வானதி இருக்கா. அப்படி வானதியை பார்த்த உடனே இளவரசி குந்தவை சொன்னது இவனுக்கு ஞாபகம் வருது. குந்தவை வந்து என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி நேரத்துல இப்படி நாலு பக்கமும் பிரச்சனை சூழ்ந்திருக்க நேரத்துல இந்த பொண்ணு இப்படி கொடும்பாளூருக்கு நான் கிளம்பி போறேன், நான் தனியா போறேன், எனக்கு யாரோட உதவியும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறா அப்படிங்கிற விஷயத்த குந்தவை சொன்னது இவனுக்கு வந்து ஞாபகம் வருது. அப்படி வந்து ஏற்கனவே நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் தலையிட வேணாம், அப்படி தலையிட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா என்னன்னா, சரி இனிமே யோசிக்க வேணாம், ஏன்னா நம்ம இளவரசி குந்தவைக்காகவாது இந்த இதை நம்ம கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வானதியோட பல்லக்கு கிட்ட போகிறான். அப்படி போகும்போது பார்த்தா சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் தள்ளி போயிடுறான். அப்படி என்னமோ தெரியல, திருப்பி முடிவை மாற்றிக்கிட்டு அவனோட வேலையை பார்க்க அவன் குடந்தை நகருக்கு போகிறான். அந்த பல்லக்கும் அந்த திசையை நோக்கி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயம் என்ன அத்தியாயம்னா பிரம்மாவின் தலை. இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, குடந்தை ஜோசியரோட வீட்டு பக்கம் இவன் வந்துட்டான். அங்கே பார்த்தா குடந்தை ஜோசியரோட ஞாபகம் வந்தோடனே குடந்தை ஜோசியரை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் ஞாபகம் வந்தோடனே குடந்தை ஜோசியரை போய் பா பார்க்குறான். அப்படி பா பார்க்கும்போது பார்த்தா அங்கே ஜோசியர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அது வந்து பூஜை பண்ணுற நேரம்னு அவர் நின்று பூ பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட சீடனையும் காணும். அப்படி வந்து என்னன்னா, இவன் எதுக்காக இப்போ குடந்தை ஜோசியரோட வீட்டுக்கு வந்திருக்கான்னா, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதா அப்படின்னு கேட்குறதுக்கும் வந்திருக்கான். அதாவது அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதா அப்படின்னு கேட்குறதுக்கும் வந்திருக்கான். இளவரசர் ஆதித்த கரிகாலன், அதுக்கப்புறம் அருள்மொழிவர்மன், அதுக்கப்புறம் சக்கரவர்த்தி சுந்தர சோழருக்கு ஒரு பிரச்சனையும் வராதா அப்படிங்கிறதையும் கே கேட்குறதுக்கு வந்திருக்கான். ஏன்னா வானத்தில் வேற அந்த வால் நட்சத்திரம் வேற இன்னும் இருக்குது, அது ரொம்ப பெருசாகிட்டு இருக்குன்னு நான் அப்படி அது மேலே பெருசாக தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது எதுக்கும் நம்ம என்ன மாதிரி என்ன கேட்டுருவோம், ஜோசியம் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குடந்தை ஜோசியரோட வீட்டுக்கு போகிறான். அப்படி போகும்போது பார்த்தா அவர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. வந்தியத்தேவனை பார்த்தோன்னே, வாப்பா வாணர்குல வீரனே வல்லவராயன் வா, உள்ள வா, என்ன என்ன விஷயம் சொல்லு, இந்த இரு நான் வந்து பூஜையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது பரவாயில்லையே, இவ்வளோ ஞாபக சக்தி இருக்கே உங்களுக்கு, நான் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னால் உங்களை பார்த்தேன், இன்னும் வந்து ஞாபகம் என்ன வச்சுருக்கீங்களே, இன்னும் உங்களை பார்க்க நிறைய பேர் வருவாங்களே, இன்னும் என்ன எப்படி பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்ட்டு வந்தியத்தேவன் கேட்குறான். அப்போ இந்த ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னா, எப்பா ஜோசியர்கள் எங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருந்தால் தான் இந்த ஜோசியம்லாம் பார்த்து சரியாக சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்து என்ன மாதிரி நேரம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து சொல்கிறதுக்கு ஞாபக சக்தி வேணும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்தியத்தேவன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா, ஆமாம் ஆமாம் நீங்கள் ஜோசியம் சொன்னது முன்னாலையும் பின்னாலையும் நடந்தது, ஒரு மாதிரி எப்படியோ நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து எனக்கு நடந்துருச்சு அப்படின்ட்டு வந்து சொல்கிறான். அது என்ன முன்னாலையும் பின்னாலையும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து கேட்குறாரு. அப்போ உங்களுக்கு தான் ஜோசியம் தெரியுமே, நீங்கள் வந்து ஜோசியத்தை பார்த்து சொல்லுங்க அப்படின்ட்டு வந்தியத்தேவன் ஒரு மாதிரி சிரிச்சுட்டு சொல்கிறான். அப்போ ஜோசியர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பார்ப்பா, வந்து அப்படி பார்த்து சொல்லிடலாம், ஆனா நீ நேர்ல என்னெல்லாம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத சொன்னாதானே ஏதாவது ஒரு விஷயத்த ஒழுங்கா சொல்ல முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி நான் இலங்கையில அந்த இதுல இளவரசரோட சேர்ந்து நானும் மூழ்கி இருப்பேன் அப்படிங்கிற விஷயம் நடந்ததை எல்லாத்தையும் சொல்றான். அப்படி சொல்லும் போது ஆஹ் சொல்லிட்டு இந்த மாதிரி இளவரசரை பத்தின உண்மையான செய்தி உங்களுக்கு தெரியுமா, நீங்க இவ்வளோ நிம்மதியா சந்தோஷமா இருக்கீங்களே அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்குறான் வந்தியத்தேவன். ஆஹ் அதான் ஊரே பேசுதேப்பா இளவரசரை பத்தி. இளவரசர் வந்து ஆஹ் இளவரசருக்கு ஏதோ ஆயிடுச்சுங்கிறாங்க, அவர் உயிரோட இருக்காருன்னு சொல்றாங்க. நாடே வந்து ஒரு குழப்பத்துல தான் இருக்கு. ஆனா அவர் வந்து துருவ அதாவது ஆஹ் ஒரு மாதிரி கை கைரேகை வந்து அவருக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அவர் வந்து இந்த மாதிரி அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத இவர் வந்து சொல்றாரு. ஆனா வந்தியத்தேவனுக்கு யாரோட முகம்னா வந்துட்டு போகுதுன்னா இந்த வால் நட்சத்திர பத் வால் நட்சத்திரத்தை பத்தியும் ஜோசியர் வந்து சொல்றாரு. அதாவது மேல தூமகேது அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம், வால் நட்சத்திரம் இருக்கு. அது வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்படி வளர்ந்துக்கிட்டே போறது ஒரு நாள் குறை குறையும். வால் நட்சத்திரம் வந்து இல்லாம போகும் ஒரு நாள். அந்த நாள்ல வந்து ராஜகுலத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனை ஏற்படும். அவங்க வந்து அவங்க அவங்களோட உயிரே வந்து போனாலும் போகும் அப்படிங்கிறத ஜோசியர் சொல்லும் போது வந்தியத்தேவனுக்கு இந்த மாதிரி யார் யாரோட முகம்லாம் ஞாபகத்துக்கு வருதுன்னா அருள்மொழிவர்மர், ஆதித்த கரிகாலன், அதுக்கப்புறம் இந்த மதுராந்தகன், நந்தினி, இந்த ரவிதாசன், அவங்களோட ஞாபகம்லாம் வருது. ஏன்னா வந்து சுந்தர சோழர் ஏற்கனவே நோயால் பாதிக்கப்பட்டு அவர் சிம்மாசனத்திலேயே ப படுத்துட்டு தான் இருக்கார். அதுக்கப்புறம் இளவரசருக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தாண்டி அவர் வந்து இப்போ சூடாமணி விகாரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் இந்த ஆதித்த கரிகாலனை ஆதித்த கரிகாலரை வந்து இந்த மாதிரி நந்தினி கடம்பூர் மாளிகைக்கு அவரை வர சொல்லி அழைப்பு அனுப்பிச்சிருக்கா. நந்தினி வந்து என்ன பண்ண போறாளோ, அவ வந்து ஏதோ ஒரு கொலை கொலை வாளை வேற கையில வச்சுட்டு அந்த வாளுக்கு வேற தினம் தினம் பூஜை பண்றான்னு வேற சொல்றா. என்ன நடக்க போகுதோ, என்ன மாதிரி பிரச்சனை வரப்போகுதோ அப்படிங்கிற இதெல்லாம் அவனுக்கு திரும்ப திரும்ப அது மனசுக்குள்ள தோணு தோணிக்கிட்டே இருக்கு. அப்படி சொ சொல்லும் போது அப்படி நினை நினைக்கிறப்போ அவன் வந்து வெளியில ஜோசியர்கிட்ட என்ன சொல்றான்னா, சரி சரி இந்த ராஜ குலத்தோட பிரச்சனையெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற இதெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து உங்க சீடன் எங்க? அவன் வந்து ஆளே காணோம். இப்போ வந்து என்னோட கோவத்தை நான் யாருக்கிட்ட காமிக்கிறது? கோவத்தை மூட்டையை கட்டி வெளியில திண்ணையில வச்சுட்டு வந்திருக்கேன். அந்த கோ அந்த மூட்டையை யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிறது பயமா இருக்கு அப்படிங்கிறது வந்தியத்தேவன் ஒரு கிண்டலாக சொல்கிறான். அப்படி சொல்லும்போது, ஏன்பா இந்த மாதிரி என்னோட சீடன் வந்து இன்னைக்கு ஐப்பசி மாதம் பௌர்ணமி இல்லை, அதனால என்னோட சீடன் அந்த இதுக்கு என்னன்னா இந்த கொள்ளிடம் ஆற்றங்கரைக்கு அவன் வந்து போயிருக்கான். அங்கே வந்து காளாமுகர்களோட கூட்டம் வந்து நடக்கும், அங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற இதெல்லாம் வந்து சொல்கிறாரு. அப்போ இவன் வந்து கேட்குறான், அங்கே எதுக்கு இவன் வந்து போகிறான் கொள்ளிடம் ஆற்றங்கரைக்கு, அதுவும் காளாமுகர்களோட கூட்டத்துக்கு இவன் வந்து எதுக்கு போகிறான் அப்படிங்கிறத ஜோசியர்கிட்ட வந்தியத்தேவன் கேட்குறான். அப்படி கேட்கும்போது, என்னப்பா இப்படி சொல்கிற, என்னோட சீடன் வந்து அவனும் ஒரு காளாமுகர்களோட கூட்டத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்ட்டு சொல்லும்போது வந்தியத்தேவனுக்கு ஒரே சிரிப்பாக வருது. இந்த சைவ மதத்தை விட்டுட்டு நான் வந்து வைஷ்ணவத்துக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா சைவ மதத்தை மதம் வந்து ஒரு பக்கம் இருந்ததுன்னா இந்த இது வேற, எனக்கு ஒரே பயமாக இருக்குது. இது காளாமுகர்களை நினச்சாலும் எனக்கு ஒரே பயமாக இருக்குது. அவர் அவங்கெல்லாம் வந்து ம மண்டை ஓட மாலையாக போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கையில் வேற மண்டை ஓட வச்சுட்டு திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே அருவருப்பாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறப்போ இந்த யார் ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்பா நீ வந்து எவ்வளோ பெரிய வீரன், அதுவும் வாணர் குலத்தில் பிறந்தவன், நீ வந்து எத்தனை போரை பார்த்துருப்ப, எத்தனை பேரோட தலையை வெட்டி சாய்ச்சிருப்ப, நீயா வந்து இப்படி மண்டை ஓட பார்த்து பயப்படுற அப்படின்ட்டு கேட்கும்போது வந்தியத்தேவன் சொல்கிறான், பயமா? எனக்கு பயம்லாம் இல்லை, அந்த மண்டை ஓடை பார்த்தா எனக்கு அருவருப்பாக இருக்குது. இப்படி வந்து இவங்க வந்து இந்த மாதிரிலாம் மண்டை ஓடை வச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அருவருப்பாக இருக்குது. அது எதுக்காக அதை வச்சுட்டு மண்டை ஓடை வச்சுட்டு அவங்கெல்லாம் திரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து என்ன என்ன சொல்கிறாருன்னா, அந்த மண்டை ஓடு வந்து ஆணவத்தை குறிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. சிவனோட கையிலேயே மண்டை ஓடு எதுக்காக வச்சிருக்காருன்னா ஒரு ஆணவத்தை குறிக்குது, ஆணவத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்லும் போது, இல்லை இல்லை எனக்கு இது புரியல, இது என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு வந்தியத்தேவன் கேட்கும்போது இந்த ஜோசியர் ஒரு கதையை சொல்றாரு. அதாவது சிவபெருமான் சிவபெருமான் வந்து ஒரு தடவை இப்படி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் வந்து சண்டை ஏற்பட்டுச்சு. அந்த சண்டையை நிறுத்துறதுக்கு அவர் வந்து நடுவில் போனார் சிவபெருமான். அப்படி போகும்போது என்ன பண்ணாருன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சார். என்ன போட்டின்னா, அவர் வந்து நல்ல பெருசாக பெரிய உருவமாக பெரிய உருவமாயிட்டு அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, சிவபெருமான் என்ன சொன்னாருன்னா, என்னோட தலை உச்சியை வந்து ஒ ஒரு ஆள் போய் பார்க்கணும், என்னோட கால் காலை வந்து என்னோட பாதம் எங்கே இருக்குன்னு ஒரு ஆள் போய் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து சொன்னார். அப்போ பெருமாள் வந்து என்ன பண்ணாருன்னா, வராக அவதாரம் எடுத்து அவர் வந்து மண்ணை தோ தோண்டி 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 அவர் வந்து கீழே போய்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் பிரம்மா அவரோட அன்ன பறவை அவரோட வாகனத்தில் அன்ன அன்னத்தில் அன்னத்துல மேலே ஏறி அவர் வந்து தலையை நோக்கி போனார். இப்படி போ போகும்போது பார்த்தா கடைசியில் விஷ்ணுவால் அந்த பாதத்தை கண்டே பிடிக்க முடியல. அதனால அவர் திரும்ப வந்துட்டாரு. திரும்ப வந்து சிவன் கிட்ட இப்படி சொல்றாரு, சரணடைஞ்சிட்டாரு, என்னால் உங்க பாதத்தை கண்டுபிடிக்க முடியல, மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு அவர் உண்மையை சொன்னார். ஆனால் இந்த பிரம்மா என்ன பண்ணாருன்னா, சிவபெருமானோட தலை உச்சியை த தலை உச்சியில இருந்த முடியை நான் வந்து பார்த்துட்டேன் அப்படிங்கிற பொய்யை வந்து சொன்னாரு. உடனே இந்த சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் பொய் சொன்னதுனால பிரம்மாவோட அஞ்சாவது தலையை அவரு கை கையோட எடுத்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அப்படி சொல்லும்போது கதையை சொல்லி முடிச்ச உடனே வந்தியத்தேவன் என்னமோ பயங்கரமா சிரிக்கிறான். அப்படி சிரிச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்கப்போ ஜோசியர் வந்து கேட்குறாரு, எதுக்குப்பா நீ இப்படி பயங்கரமா சிரிக்கிற, என்ன விஷயம் அப்படின்ட்டு சொல்லும்போது, இல்லை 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 நான் வந்து ஒரு இது யோசிச்சு பார்த்தேன், அந்த இதை யோசிச்சு பார்த்துட்டு தான் சிரிக்கிறேன். அதாவது நீங்க இப்போ ஒரு கதை சொன்னீங்கல்ல, வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு ஒரு கதை சொன்னீங்கல்ல, அப்படி பிரம்மா வந்து ஒரு பொய் சொன்னதுக்கே சிவபெருமான் வந்து அவரோட அஞ்சாவது தலையை எடுத்துட்டாரு. நான் வந்து இத்தனை பொய் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து இளவரசரை பா பார்த்த உடனே வந்து மாறிட்டேன், மாறி நான் வந்து உண்மையை சொன்னாலும் இங்கே வந்து மக்கள் அந்த உண்மையை வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். அப்படி சொல்லும்போது ஜோசியர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆமாம்ப்பா, க உலகம் வந்து அப்படி கெட்டு கிடக்குது, யார் இப்போ உன் பொய்யையே வந்து சொன்னாலும் அதை அதை கூட நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு, சரி சரி நம்ம விஷயத்துக்கு வாங்க, நான் போற காரியம், நான் போற விஷயம் வந்து நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போயிட்டுருக்கேன், அந்த விஷயத்துல நான் ஜெயிப்பேனா, அந்த இதில் ஜெயிப்பேனா தோ தோப்பனா, என்ன ஆகும் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்ட்டு வந்தியத்தேவன் ஜோசியர்கிட்ட கேட்குறான். அப்படி கேட்கும்போது ஜோசியர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்போ நீ கையில் எடுத்திருக்க விஷயம் வந்து என்ன ஆகும்னா, ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, தோக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா உனக்கு ஆபத்தும் எப்ப வரும்னு சொல்ல முடியாது, அதிர்ஷ்டமும் எப்ப வரும்னு சொல்ல முடியாது, யார் மூலமா வரும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லும் போது பார்த்தா வெளியில ஜோசியரோட வீட்டுக்கு வெளியில ஏதோ பயங்கரமா சத்தம்லாம் கேட்குது. யாரோ பே-, பேசிட்டு இருக்க மாதிரியும் கத்திக்கிட்டு இருக்க மாதிரியும் சத்தம்லாம் கேட்குது. அப்படி சத்தம் கேட்கும்போது நம்ம வந்தியத்தேவனும் அந்த ஜோசியரும் மேல அப்படி மேல இல்ல வெளியில வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தா கொடும்பாளூர் இளவரசி வானதி வந்து வெளியில நின்னுட்டு இருக்கா. அப்படி நின்னுட்டு இருக்கும்போது வந்தியத்தேவன் அவளை பார்த்த உடனே, மன்னிச்சிருங்க இளவரசி, நீங்க இங்க வ-, குடந்தை ஜோசியர் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா, நீங்க வரேன்னு, நீங்க வரப்போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்து இந்த இடத்துக்கே வந்திருக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்தியத்தேவன் சொல்றான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ச-, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அறுநூத்தி பதினொன்னாவே இருந்தது, அறுநூத்தி இருபத்தொம்போது ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம சேனல்லேருந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்புங்க. இன்னும் நல்ல சேனல் வந்து பெருசாகணும். கூடிய சீக்கிரத்துல ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
<laughs> முடிச்சிடலாமா?